நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தென் பாலாற்றங்கரையோரம் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோயிலில் புரட்டாசி மாதம் முன்னிட்டு சனிக்கிழமை தோறும் சிறப்பு பூஜை நடைபெற்று வருவது வழக்கம். அதனைத் தொடர்ந்து புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை வரதராஜ பெருமாளுக்கு அபிஷேகமும் தீப ஆராதனையும் நடைபெற்றது. பக்தர்கள் காணிக்கையாக உண்டியலில் செலுத்திய பணம் எண்ணும் பணியில் இந்து சமய அறநிலையத்துறை ஆய்வாளர் சுரேஷ் தலைமையில் தற்காலிக உண்டியல் எண்ணும் பணி நடைபெற்றது. உடன் திருக்கோயில் அறங்காவலர் குழு தலைவர் ஏ.பி. சத்யநாராயணன், அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் வாசுகி சரவணன், தேவி, ஸ்ரீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் மேலும் பக்தர்கள் காணிக்கையாக ரூபாய் 10,222 செலுத்தியிருந்தனர். இந்த பணத்தை அறங்காவலர் குழு தலைவர் ஏ.பி. சத்யநாராயணன் திருக்கோயில் செயலர் விஜயகுமாரிடம் ஒப்படைத்தார். உண்டியல் பணம் வங்கியில் செலுத்தப்பட்டது.